This video sponsored by Buymote e-commerce private limited. இந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் அதர் ஆப்பில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இதுலேயும் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் நமக்காக நாம்ளே வந்து லோகோ ரெடி பண்ணலாம். அது எப்படி அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் canva அப்படின்ட்டு சர்ச் பண்ணிங்களா இந்த மாதிரி ஆப் வரும். அந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஆல்ரெடி வந்து எல்லா ஒர்க்குமே நான் canva ஆப்பில் தான் பண்ணுறேன். நான் canva ஆப்பில் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஆப் ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி தான் வரும். இதில் நீங்கள் உங்களுக்கு என்ன கேட்டகரியில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. இந்த பாருங்கள், யூடியூப் நீங்கள் தம்ப்நெயில் மேக் பண்ணுறதா இருந்தால் இது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை சோசியல் மீடியாவில் வீடியோ எதாவது மேக் பண்ண இது பண்ணிக்கலாம். இதுலேயும் வீடியோ வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமோ இதில் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ இதில் கிடைக்கும். அதை நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி canva ஆப்பில் நிறைய இருக்குது, அதுவும் ஈஸியாகவும் இருக்குது. இப்போ நான் வந்து லோகோ எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். மேலே பாருங்கள், இங்கே சர்ச் பார் இருக்கு இல்லையா, அங்கே வந்து லோகோ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். லோகோன்னு டைப் பண்ணிவிட்டு அந்த சர்ச் பார், இந்த சர்ச் இருக்கு இல்லையா, அதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய லோகோஸ் வரும். இந்த மாதிரி நிறைய லோகோ வரும். அந்த லோகோவில் உங்களுக்கு எந்த லோகோ பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நான் இங்கே வந்து இதை எடுக்கிறேன். டச் பண்ண உடனே இங்கே வந்துடும், லோகோ வந்துருச்சுங்களா. இதில் வந்து நம்மளோட என்ன நமக்குன்னு ஒரு நேம் வச்சுருப்போம் இல்லையா, ஏதோ ஒரு குரூப் க்ரியேட் பண்ணுறோம், அந்த குரூப்புக்குன்னு ஒரு நேம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த நேமை வந்து நம்ம இங்கே டைப் பண்ண போகிறோம். இப்போ லோகோ எடுத்தாச்சா. இப்போ வந்து இந்த ஏசின்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து நாம் நம்மளோட நேம் வந்து போட போகிறோம். அது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், டெஸ்க் இருக்கா, டெஸ்க் அதுதான் டைட்டில். இதை வந்து டச் பண்ணும். இதில் நிறைய ஃபாண்ட்ஸ் இருக்கும். உங்களுக்கு என்ன ஃபாண்ட்ஸ் பிடிக்குதோ அந்த ஃபாண்ட்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து இந்த ஃபாண்ட் நல்லாயிருக்கு, டபுள் இது கலரிங் இருக்கனால இது நல்லாயிருக்கு, அதனால் இது எடுக்கிறேன். நான் டச் பண்ணேன்னா இங்கே வந்துடும். பாருங்கள், இங்கே டச் பண்ண உடனே வந்துருச்சா. இப்போ நான் என்னோடய குரூப்புக்குன்னு ஒரு நேம் வந்து நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் காப்பி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து டச் பண்ணி இந்த பெருக்கல் குறி இருக்கு இல்லையா, அதை வந்து டச் பண்ணிங்கன்னா எல்லாமே கேன்சல் ஆகிடும். அந்த இங்கே இருக்க பாருங்கள் ஒரு கோடு, அந்த கோடை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டுன்னு கேட்கும். இந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நாம் வந்து டைப் பண்ண லெட்டர் வந்து இங்கே வந்துடும். இப்போ நான் வந்து காப்பி பண்ண ஒர்க்கு வந்து இங்கே வந்துடும்.
இப்போ பாருங்கள், இப்போ எழுத்து வந்து பெருசாக இருக்குது, நிறையா இருக்குது, கொச கொசன்னு இருக்குது. அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், சின்னது பண்ணணும்னா இந்த கார்னர் இருக்கு இல்லையா, இதில் வந்து நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட்டும் பண்ணிக்கலாம். வேர்டு வந்து டைப் பண்ணியும் நீங்கள் இதில் கொண்டு வந்துக்கலாம், டைப்பும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த எழுத்து வந்து நம்ம சின்னது பண்ணோம், அதுக்கு என்ன பண்ணணும், இந்த கார்னரில் இருக்கிற ஒரு புள்ளி இருக்கு இல்லையா, அந்த புள்ளியை லைட்டாக இப்படி இழுத்துட்டு வந்தீங்கன்னா சின்னதாகும். அப்படியே இங்கே அப்படியே மேலே ஸ்ட்ரோல் பண்ணிங்கன்னா மூவ் ஆகிடும். இந்த கை வச்சு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். இது வந்து எழுத்து நீட்டமாக இருக்கு இல்லையா, இப்போ நம்ம என்ன பண்ணணும், இங்கே ஒரு கோட் இருக்கு இல்லையா, அந்த கோடை வந்து இழுக்கணும். இழுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நேராக வந்துடும். இதில் மூவ் டூல் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரே ஆப்பில் இருக்குது. இது ரொம்ப சிம்பிளான ஆப் இது. இந்த கார்னர் பிடிச்சி இழுத்திங்கன்னா சின்னதாகிடும். இப்போ இந்த ஏபிசின்னு இருக்கு இல்லையா, சாரி ஏசின்னு இருக்கு இல்லையா, இதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணி டெலீட் பண்ணுங்கள். மேலே பாருங்கள், இங்கே குப்பை தொட்டி மாதிரி இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா டெலீட் ஆகிடும். அதே மாதிரி இந்த ஏவும் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த குப்பை தொட்டி மாதிரி இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணிங்கன்னா டெலீட் ஆகிடும். இங்கே இருக்கிற எழுத்து எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அந்த எழுத்தை டச் பண்ணி டெலீட் பண்ணிவிடுங்க. ஒவ்வொன்றையும் டெலீட் பண்ணிவிட்டு இப்போ நாம் ரெடி பண்ண வேர்டை வந்து இங்கே வச்சுக்கலாம். இதுலேயே நீங்கள் கலர் மாற்றணும்னா மாற்றிக்கலாம், இதில் கலர் மாற்றினா மாற்றிக்கலாம். இது எக்ஸ்ட்ரா ஏதாவது எலிமெண்ட்ஸ் கொண்டு வந்து வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம். இப்போ நான் இதில் கலர் நான் மாற்றி காட்டுறேன். கீழே பாருங்கள், கீழே இதில் நிறையா இருக்குது. இதில் வந்து எடிட் பண்ணிக்கலாம், ஃபாண்ட்டு மாற்றிக்கலாம், டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம், அந்த ஃபாண்ட்டு சைஸு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ரோல் பண்ணிங்கன்னா இதில் பாருங்கள் கலர் இருக்கு இல்லையா, அந்த கலரில் போய் உங்களுக்கு பிடிச்ச கலர், என்ன கலர் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த கலரை வந்து நீங்கள் இங்கே கொண்டு வந்துக்கலாம். இது நீங்களே செலக்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் கலர் அப்படி மாற்றி மாற்றி நான் போடுறேன். எந்த கலர் நமக்கு நல்லாயிருக்கு, பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த கலரை நம்ம வந்து வச்சுக்கலாம். எனக்கு முன்னே இருந்த கலர் நல்லா இருந்துச்சு, அதனால் நான் அந்த கலரே வச்சுக்கிறேன். இதில் வந்து நம்ம எலிமெண்ட்ஸ் கொண்டு வர போகிறோம். எலிமெண்ட்ஸ்னால் இதில் பாருங்கள், எலிமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதை டச் பண்ணிக்கோங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு நான் போடுறேன். போட்டுட்டு சர்ச் பண்ணோம்னா இந்த மாதிரி இமேஜஸ்லாம் வரும். சி ஆல்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வரும். இதில் நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எனக்கு இது நல்லாயிருக்கு, அதனால் இது எடுக்கிறேன். இது டச் பண்ணவுடனே இங்கே வந்துடும். இப்போ வந்து இது சின்னது பண்ணிக்கோங்க. இந்த கார்னரில் இருக்கு இல்லையா, இந்த கார்னர் பிடிச்சி சின்னது பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதான் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிற ஸ்டிக்கரே எடுத்துட்டோம். அதனால் இங்கே இருக்கிற ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிறத வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இது ரிமூவ் பண்ணிட்டேன்.
இங்கே லோ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு இருக்கு இல்லையா, அதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே கொண்டு வந்துடலாம். ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிற இடத்துக்கு கீழே நம்ம கொண்டு வந்துக்கலாம். இப்போ வந்து வெற்றியோடு பயிற்சி செய், வெற்றியை நோக்கி அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிறது வந்து நடுவில் வச்சுக்கலாம். இப்போ வந்து நமக்கு ஃபாண்ட்டு தேவை, டெக்ஸ்ட் அடிக்கணும். அதுக்கு நம்ம டெக்ஸ்ட் வந்து டச் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஃபாண்ட்டு தேவை. ஏதாவது ஒரு ஃபாண்ட்டு எடுத்துக்கோங்க. நான் அந்த ஃபாண்ட் டச் பண்ணிட்டேன். இதில் வந்து லோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு டைப் பண்ண போகிறேன். இதை டச் பண்ணிக்கோங்க. அந்த ஃபாண்ட்டை டச் பண்ணி இந்த பெருக்கல் குறி கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா போயிடும். இங்கே பாருங்கள், நான் இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் அடிச்சிட்டேன். மேலே வந்து லோன் அடிக்கணும், நான் அடிச்சிட்டேன். இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சின்னது சைஸ் சின்னது பெருசு பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த ஃபாண்ட்டோட கலர் பிடிக்கலனாலும் கலர் மாற்றிக்கலாம். இதுக்கு ஒயிட் போட்டு பார்க்கலாம். எல்லாம் ஒரே கலராக இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கும் நம்ம ஒயிட் போட்டு பார்க்கலாம். ஒயிட் நல்லாயிருக்கு. இதுக்கும் வந்து கலர் மாற்றிக்கலாம். ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒயிட் போட்டுக்கலாம். அவ்வளோதான். நமக்கு நாமளே வந்து லோகோ ரெடி பண்ணிக்கலாம். வெறும் 5 மினிட்ஸில் நாமளே லோகோ பண்ணிக்கலாம். நான் சும்மா ஒரு சாம்பிள் சொல்லிக் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த லோகோ நம்ம ரெடி பண்ணிட்டோம் இல்லையா, இந்த லோகோ ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு அம்புக்குறி மாதிரி பாக்ஸ் போட்டு ஒரு அம்புக்குறி இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும். இதில் டவுன்லோட் இருக்கு இல்லையா, அந்த டவுன்லோட் டச் பண்ணுங்கள். இதில் வந்து பிஎன்ஜின்னு இருக்குது. நம்ம ஜேபக்காக தான் பண்ண போகிறோம். அதனால் இந்த அம்புக்குறி இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணி இங்கே பாருங்கள், ஜேபிஜின்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே இந்த மாதிரி வரும். இதில் டவுன்லோட் இருக்கு இல்லையா, டவுன்லோட் கொடுங்க. இந்த 3 புள்ளி இருக்கு இல்லையா, ஏன்னா நம்ம ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அதனால் இந்த மாதிரி கேட்கும். இந்த 3 புள்ளியை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே கீழே பாருங்கள், download a free water mark அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இது வந்து நம்ம கேலரியில் வந்து சேவ் ஆகிடும். காப்பி ஆகிட்டுருக்கு, டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ டவுன்லோட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம கேலரிக்கு போயிடுச்சு. இப்போ நம்ம கேலரியில் போய் பார்க்கலாம், லோகோ சேவ் ஆயிருக்கா அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், லோகோ சேவ் ஆகிடுச்சு. இப்படி தான் வந்து நம்ம நமக்கு நாமளே சரி சிம்பிளாக வெறும் 5 நிமிஷத்தில் லோகோ ரெடி பண்ணிடலாம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.